20 வயசு பையனுக்கு இருக்கிற இதய துடிப்பு இருந்ததுனால இதெல்லாம் அந்த முஸ்கோந்தி தான். முஸ்கோந்தி பச்சை ரத்தத்தை குடிப்பாங்க. ஐயா ஐயா ஐயா, மரவள்ளி கிழங்கு இருக்கு என்னங்க, அதை நல்லா அவிச்சு ஒரு சட்டியில் வச்சுக்கலாம்.
ம், ம்.
கொம்பு தேனில் பெரிய தட்டை, அந்த என்ன இவ்வளோ அகலம் இருக்கும்ல, அதை ஒரு இதில் இருக்குது அப்படியே சொல சொலன்னு இதை அவிச்சு அதை தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ம், ம். புரியுது. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்போ எங்கேயோ போட்டு வந்துட்டேன். இப்போ அரக்கங்க அதை பார்த்துட்டு வர போகிறான். இப்போ இந்த பணங்கிற விஷயமே வந்து நாங்கள் எதுவும் கொடுக்க கிடையாது. கொடுத்து தான் வீரப்பனை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கேசட்டில் வீரப்பன் பேசுகிறான், கிருஷ்ணசாமி அழுகிறாரு.
ம்.
காட்டிலேருந்து அவங்க ஊர் கேசட்டு இவங்க வீட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ உங்கள் கதைக்கு வரேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ யாரோ கிருஷ்ணமூர்த்தின்னு தட்டா கிருஷ்ணமூர்த்தி இவர் வந்து ரூபா கொடுத்தான் கூப்பிட்டாரு, அவங்க கூப்பிட்டு சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி நீங்கள் கொடுத்தீங்களா? சத்தியமாக நான் இன்றைக்கி வரைக்கும் வீரப்பன் கொடுக்கல. எனக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் வந்து நக்கீரனை நேசித்தான்.
ம்.
எப்படின்னா, அவன் நீங்கள் சொல்லுவாங்கள்ல, எப்படி நக்கீரனை அவன் சூஸ் பண்ணான். சுப்பு, சுப்பன் இவங்கெல்லாம் வந்து ஆத்மார்த்தமான நண்பர்களாக இருந்திருக்கான். சுப்பனும் அந்த இவரும், சுப்போட இவர் வீரப்பனுடைய அண்ணன் மாதையனும் ரொம்ப நண்பர்கள், துப்பாக்கி வேட்டைக்காரங்க.
ம். புரியுது. ம், ம். ம்.
இவங்க வேட்டைக்கு ஒன்றா போகிறவங்க. அப்போ அதில் அவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் அண்ணன் பையன் ஒருத்தன் நக்கீரனில் இருக்கான், அவன் நீ அவர் வந்து பத்திரிகையில் பேட்டியெல்லாம் கொடுக்கலாமாப்பான்னு கேட்குறாரு. எங்கள் அண்ணன் பையனை வர சொல்கிறான். இப்படித்தான் எங்களுக்கு தொடர்பு.
லிங்க் வருது.
எனக்கு அப்போ காசு கொடுக்குற அளவுக்கு நமக்கு திராணியும் கிடையாது. ஆனால் தைரியம் இருந்தது.
ம்.
நீங்கள் இருக்கிறத ஃபேஸ் பண்ணுற தைரியம். இதெல்லாம் காலப்போக்கில் நீங்கள் சொன்னது இந்த தடா கிருஷ்ணமூர்த்தியெல்லாம் வந்த பீரியட் எதுனா 98.
98.
நான் சொல்ல 93.
ம், ம்,
இப்போ இந்த பணங்கிற விஷயமே வந்து நாங்கள் எதுவும் கொடுக்க கிடையாது. கொடுத்து தான் வீரப்பனை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அவன் ஒரு இடத்துல இந்த இப்போ சொன்னீங்க தடா கிருஷ்ணமூர்த்தி, அவன் வந்து ஒரு பத்திரிகையாளரை கூப்பிட்டு போகிறாங்க. ஏன் கூப்பிட்டு போகிறாங்கன்னா, காளிமுத்துன்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அப்போ வந்து எஸ்டிஎஃப் தலைவர். காளிமுத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அதாவது அவர் வீட்டில் மருமகள் பிரச்சனை இருந்தது. அதை வந்து நக்கீரன் பண்ணிட்டோம். ஆனால் டிஎம்கே கவர்மெண்ட்டு காளிமுத்து எஸ்டிஎஃப் தலைவராக இருக்கார். நக்கீரனை ஓவர்டேக் பண்ண ஏதாவது ஒன்று பிளான் பண்ணுறாரு. அப்போது ஒரு பத்திரிக்கையாளனை உள்ளே அனுப்பி எஸ்டிஎஃப்பில் பத்திரிக்கையாளன் போர்வையில் அனுப்பி யாரும் பண்ணுவோம் அப்படின்னு நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் அதுக்குள்ளே போகவே இல்லை, எனக்கு தேவையில்லையே.
ம், ம்,
திடீர்னு ஒரு நாள் எனக்கு அப்போ ஐடென்ட் ஆஃபீஸு வாசலில் ஒரு அம்மா வந்து அழுகுது. யாருன்னு கேட்டால் ப்ரொஃபஸர் கிருஷ்ணசாமியுடைய மனைவி.
ம்.
அவர் அந்த அம்மா வந்து ஒப்பாரி வைக்குது, கீழே அழுதுகிட்டே இருக்குது. மேலே வர சொன்னால் அந்த அம்மா ஒரு கேசட்டு ஒரு லெட்ரு கொடுக்குது. அந்த லெட்ரு என்னென்னா, என் புருஷனை காப்பாற்றுங்க. அந்த லெட்டரில் என்ன சொல்லுது, அந்த கேசட்டில் வீரப்பன் பேசுகிறான், கிருஷ்ணசாமி அழுகிறாரு.
ம்.
காட்டை வந்து அவங்க ஊர் கேசட்டு இவங்க வீட்டுக்கு கொடுத்து விட்ருக்காங்க. அப்போ தான் என்ன கதைன்னு தெரிஞ்சுக்கிட்டா, இந்த இப்போ நம்ம இந்த தடா கிருஷ்ணமூர்த்தியா அந்த தம்பியும் அந்த தம்பி மூலமாகவா இல்லை அவங்க போனாங்களா, போய் உள்ளே போய் எப்போ பார்த்தாங்க, இதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
இது பின்னாடி வந்து காளிமுத்து இருக்கார்.
ம். ம்.
அனுப்பும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, முத்துலட்சுமிகிட்ட ஒரு பேட்டி கேசட்டு, நீ வந்து வந்துரு அப்படின்னு சொல்லி, மாதையன்ட்ட ஒரு கேசட்டு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. மாதை என்ன பேசுகிறாரு, இனிமேல் நக்கீரன் நம்பாத, இந்த வராருல மணி கிருஷ்ணன் அவங்கள நம்பு, அவங்க தான் உன்னை கொண்டு வந்து சரண்டர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு இதை பேசி விடுறாங்க.
ம். ம். சரி. ம்.
இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. எத்தனையோ நாளாச்சான் அங்கேயே கிடந்து பார்த்துட்டாங்க. பார்த்தா அனுப்பும்போது இவர் கிருத்துருவம் பண்ணியிருக்காரு. யார்? காளிமுத்து. ஒரு நேவி கேட்டரை கொடுத்து விட்ருக்காரு.
ம்.
நேவி கேட்டரு அந்த காட்டுலலாம் கப்பலெல்லாம் வழி சொல்லுமாமே, அதை எடுத்து போனதை அவங்க வந்து கோவிந்தம் பார்த்து அடி பின்னிட்டான்.
ஆமா.
அடித்து எல்லாரையும் தூணில் கட்டி போட்டுறாங்க. அப்போ தான் கிருஷ்ணமூர்த்தி அங்கே இருக்கிற மணியோடு அனுப்புகிறாங்க, பணம் வாங்கிட்டு வர சொல்லி.
ம்.
இது அதுக்கப்புறம் கிருஷ்ணமூர்த்தியை இவங்க கொண்டு போய் ஜெயிலில் வச்சுட்டாங்க. இப்படிலாம் நிறைய நடந்துச்சு.
நான் எதுவும் பணம் கொடுக்கல. ஆனா நான் முதல்ல போட்டோ மட்டும் போட்டு கம்முன்னு போயிருப்பேன். இவங்க தான் என்னை இழுத்து இவ்வளவு தூரம் என்ன கண்டினியூஸா நான் போய் பாக்குறதுக்கான விஷயத்தை இவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
இவங்க பண்ண ஆமாம்.
சார், நீங்க வெளியில இருந்து போகும்போது நிறைய தடவை மீட் பண்ணிருக்கீங்க, மோர் தென் 11 டைம்ஸ்க்கு மேலன்னு சொன்னீங்க. ஸோ அவருக்கு வந்து வெளியில இருந்து அந்த சில பொருட்கள் பார்க்கணும், இல்ல சில சாப்பிட்றதுக்கான விஷயங்கள் எனக்கு நீ வாங்கிட்டு வா, இல்ல எனக்கு இது பிடிக்கும், அந்த மாதிரி எல்லாம் கூட உங்ககிட்ட கேட்டிருக்காரா?
இல்லைங்க, அவர் ஆசைப்படாத ஒரு ஆளுங்க வீரப்பன் பொறுத்தளவில். தின்பண்டங்களை இது வாங்கிட்டு வான்னு அவன் சொன்னதில்லை. ராஜகுமாருக்கு செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. ராஜகுமார் பெரிய மனுஷன், அவருக்கு வந்து பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, மூலவியாதி, அது கொஞ்சம் பழம் இருந்தால் நல்லது, நீ வரையில செவ்வாழை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
செவ்வாழைக்கே ஒரு கதை இருக்குது.
ம்.
ஒரு முறை செவ்வாழை வாங்கிட்டு போகிறோம். என் தம்பி சுப்பு தான் தூக்கிட்டு வரோம். 2 சீப்பு வாங்கிட்டோம். சீப்பாக இருக்குங்க.
ம், ம்.
அது வந்து அந்த மரத்தோட, அதாவது வாழை மரம் அந்த கிளையோட தருவாங்க. சீப்பாக இருக்கிற அந்த அந்த அது பேர் என்ன சொல்லுவாங்க, அது பிடிச்சிட்டு அந்த தாரில் 2 மத்தர் இருந்துச்சு.
தாருன்னு சொல்லுவாங்க.
போயாச்சுங்க. போய் என்ன கொண்டு வந்து, ஒரு பழம் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டார்.
அ.
இல்லையே, நீ சாப்பிட்டியா? ஏ எப்பா யாரு பழம் சாப்பிட்டோமா? இல்லை, பழம் பாரு ஒன்று விழுந்திருக்கு, எடுத்துருக்கு. என்ன இல்லையே, என்ன எதுக்கு? அப்போ எங்கேயோ போட்டு வந்துட்டேன். இப்போ அரக்கைங்க அதை பார்த்துட்டு வர போகிறான்.
ஓ!
காட்டி கொடுத்துட்டியா என்ன? பெரிய வார்த்தை இல்லை அது, காட்டி கொடுக்குறது. அறிவோடு தான் வேலை பார்க்குறியா? ஏன்னா நான் அப்படிலாம் இல்லை, நான் வேற என்ன பண்ணுவேன்? போடா, போ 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 போ. அது வந்து அது மாதிரி நான் பார்க்கல. இதுக்கு இடையில எங்களை நாங்கள் சந்திக்கிறோம்ல, சந்தித்து அவர் ஒரு இடம் கூட்டு போவார்ல, அந்த இடத்துல பார்த்துட்டேன்.
ம்.
ஒருத்தர் போயிங்க வாழைப்பழத்தை தேடி எடுத்தது 6 மணி நேரம் ஆச்சு.
அப்பாடி!
அவன் என்ன சொல்கிறான், அந்த செவ்வாழை இந்த காட்டில் கிடையாது,
ம்.
இந்த காட்டில் கிடையாது, செவ்வாழை இங்கே கிடக்குன்னா இப்போது ஆள்காட்டி வந்து நிறைய பேர் போலீஸுக்கு அரக்கைங்களுக்கு இருக்கான். அவன் ஒரு அந்த ட்ரைபல்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அதில் பாதி பேர் அவங்க ஆளாக இருப்பான். ட்ரைபல்ஸ்னால் நான் சொல்கிறது உடும்பு பிடிக்கிற குரூப் உள்ளே போவாங்க.
ம், ம், ம்.
அவங்க வந்து காட்டுக்குள்ளே வருவாங்க. அப்போ அந்த பழத்தை எடுப்பாங்க, அதை கொண்டு போய் எஸ்டிஎஃப்ல காமிப்பான். எஸ்டிஎஃப் எங்கே எடுத்தேம்மா, அந்த ரோட்டில் இந்த பழம் இந்த காட்டில் இல்லைன்னா இந்த பக்கம் இவங்க போயிருக்காங்க, வந்திருப்பான் நேரம். அறிவு வேணாம் அப்படின்னு நீங்கள் இந்த ஆங்கிள் நம்ம யோசிக்கவே இல்லையே.
ஸோ இவ்ளோ யோசிக்கிறதுனால தான் இத்தன வருஷம் அவரால காட்டுல சஸ்டெயின் பண்ண முடிஞ்சிருக்கு.
அதான் விஷயம். அடுத்து ஆசைப்படாத. நான் என்ன, நாங்கள் வந்து இந்த திரப்டின் பிஸ்கட் கொண்டு போவோங்க.
Protein biscuit.
த்ரெப்டின், புரோட்டீன் அந்த டின்னில் இருக்கும் இல்லையா, எங்களுக்கு அதுவும் மேரி பிஸ்கட் தான் எங்களுக்கு உணவு.
ஆமா. த்ரெப்டின் புரோட்டீன். ஆமா.
அப்புறம் அந்த கொஞ்சம் முந்திரி பருப்பு கொஞ்சம் வாங்கிச்சிருப்போம். இந்த நட்ஸுனால் இப்போ தான் நட்ஸ்லாம் வந்துச்சு.
ம்.
அப்போ முந்திரி பருப்பு முதல் கொஞ்சம் வாங்கிட்டு போயிருப்பேன். அப்போ இந்த த்ரெப்டின் பிஸ்கட்டு எப்பயும் இப்போ நீங்கள் கலைஞர் வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா முரசொலியில் அவர் இந்த சோப்புக்குள்ளே த்ரெப்டின் ஒரு ரோல் வச்சுருப்பார்.
ம்.
அவர் நமக்கு ஒன்று கொடுப்பாரு. அது மாதிரி
அது சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பட் நல்லது, உடம்புக்கு நல்லது.
ஆனால் ஒரு 5 பிஸ்கட் சாப்பிட்டா போதுங்க எங்களுக்கு உணவு. நாங்கள் இத்தனை காலத்தில் இருந்தால் எங்களுக்கு உணவே அதானே.
சாப்பாடு தேவையில்லை.
வேறு மத்தியானம் ஒரு வேளை சோறு தருவார் அவர் பார்த்துட்டா. ஆனால் மற்ற நாள் காற்று கிடக்கிறதுக்கு நீங்கள் இதான் சாப்பிட்ணும். இல்லைன்னா ஒரு ஏதாவது குடிச்சல புளிச்ச கஞ்சி தருவாங்க, சாப்பிட வாயில் வைக்க முடியாது.
ம்.
அது சாப்பிட்டா நமக்கு சீக்கு வந்துடும். அப்போ இந்த பிஸ்கட்டை வச்சுருக்கியான்னு கேட்பார்.
ம்.
அது மாத்திரம் 2 சாப்பிடுவார். அவர் வந்து ஒரு நான் கொடுத்தது இந்த காந்தி வாட்சின்னு சொல்லுவாங்கல்ல, தொங்க போடுவாங்க, அது ஒரு வாட்சி.
ம். ம். ஆமா. சரி.
நான் ஒரு அன்பாக ஃபஸ்ட்டு முதல் பார்க்கும்போது ஏதாவது ஒன்று கொடுக்கணுன்னா அது இதெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அது கடைசியில் அவரை கண்டுபிடிக்கும்போது அவருக்கு யாரோ ஒரு பையன் வந்து அது கூட இருந்த ஒரு பையன் சொல்லியிருக்கான், அவர் வாட்ச் கொடுத்தாருன்னு.
ம். ம்.
அதை என்கிட்ட கேள்வியாக போட்டாங்க, கொடால நீங்கள் அவருக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க, வாட்ச் வாங்கி கொடுத்தீங்களாமே அப்படின்னு.
ம்.
ஏங்க வாட்ச் வாங்கி கொடுக்குறது என்னங்க தப்புன்னு என் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு. அப்புறம் இந்த பைனாக்குலர் வச்சுருந்தேன். அப்புறம் அந்த பைனாக்குலர் வந்து அவர் நான் தான் வெறும் கொடுத்துட்டு வந்தேன்.
இந்த போட்டோல இருக்க பாருங்க. ம்.
வேணாம் எனக்கு, நான் தான் பார்த்துக்குவேன் பாரு. அது மாத்திரம் வச்சேன், அதை மாத்திரம் கொடுத்துட்டு வந்தேன்.
ம்.
மற்றபடிக்கு அவர் விரும்பி எதையும் கேட்டதில்லை. அவர் ஒரு முறை பாருங்கள், அதான் நம்ம பத்திரிகையாளர்கள் தான் நம்ம ஆட்கள் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வீரப்பனுக்கு வயசாகிடுச்சு, அவர் இனிமேல் காட்டில் பிழைக்க முடியாது ஓடி ஆடி.
ம்.
அதனால் அவரை வந்து ரேஷன்லாம் கட் பண்ணியாச்சு, அவருக்கு உணவே கிடையாது.
ம்.
யார் போலீஸ் சொல்கிறான், ரேஷனை கட் பண்ணியாச்சு. அதாவது வெளியே இருந்து பருப்பு அரிசி பருப்பு கொடுக்குறவங்க தான் கொண்டு போய் தான் தடா பொடால்னு போட்டுருவாங்கல்ல. அப்போ அதனால் இனிமேல் வீரப்பன் செத்துருவான் அப்படிங்கிற மாதிரி வயசானதுனால கோபாலை வச்சு அவன் சரண்டருக்கு பிளான் பண்ணுறான் அப்படின்னு பத்திரிகையில் போட்டாங்க.
ம். ம்.
நான் போனேன், ரேஷன்லாம் கட் பண்ணிட்டாங்களா அப்படின்னேன். சாப்பிட்றியா அப்படின்னா என்னென்னா மரவள்ளி கிழங்கு இருக்குல்ல சார் இல்லைங்க, அதை நல்லா அவிச்சு ஒரு சட்டியில் வச்சுருக்கான்.
ம். ம்.
கொம்பு தேனில் பெரிய தட்டை அந்த ஏன்னா இவ்வளோ அகலம் இருக்கும்ல, அதை ஒரு இதில் இருக்குது அப்படியே சொல்ல சொல்லன்னு இருக்கு.
ம். ம். புரியுது. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இதை அவிச்சு அதை தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். இவங்க சொல்கிறாங்க நான் வந்து ரேஷனை கட் பண்ணிட்டேன்ப்பா, அதை விட ஆரோக்கியமான உணவு என்ன இருக்குது?
ம். கண்டிப்பா கிடையாது.
இவன் ஒன்று. அடுத்து வயசாயிடுச்சு, அதான் நக்கீரன் கோபால் அவரை எப்படியாவது கொண்டு வந்து சரண்டர் பண்ண பிளான் பண்ணுறாருன்னாங்க.
அவன் ஏன்னா எக்ஸசைஸ்லாம் செய்வீங்களான்னு கேட்டேன். நல்லா செய்வேங்க, எனக்கு செஞ்சு காமிச்சாங்க. அந்த கை இருக்குல்லங்க வச்சு அப்படி தாவு வச்சு இந்த கால் எடுத்து இப்படி வெளியே விடுவார்.
ம். ஓகே. ம்.
வயசானவன் பண்ணுற வேலையா அது.
ம்.
இது எதுக்காக பண்ணேன்னா, அந்த டே வயசானதுனால கூட்டு வரலடா, அவன் சரண்டராக நினைக்கிறாங்கிறதுக்காக நான் இதெல்லாம் பண்ணேன். அப்போது அவர் விரும்பி சாப்பிட்ற ஐட்டங்கிறது காடு. அவருக்கு இப்போ இந்த முஸ்கோந்தி ரத்தம் குடிப்பார். இப்போ நீங்கள் இறந்த பிறகு விஜயகுமாரும் அந்த சம்மந்தப்பட்ட டாக்டரோ சொல்லியிருப்பாங்க பாருங்க, அவர் இறக்கும்போது அவருடைய இதய துடிப்பு வந்து இதய துடிப்பு 20 வயசு பையனுக்கு இருக்கிற இதய துடிப்பு இருந்ததுனால இதெல்லாம் அந்த முஸ்கோந்தி தான்.
வயசே தெரியல.
முஸ்கோந்தி பச்சை ரத்தத்தை குடிப்பாங்க. ஐயா ஐயா ஐயா.
சித்தனை பார்க்கும்போது கூட சொல்லியிருந்தாரு சார், குடிச்சிருவார் அப்படியே, குடிச்சிட்டு ஒரு கை சர்க்கரையும் போட்டுப்பாரு. அந்த அந்த உள்ள எப்படி அது ஒரு உஷ்ணமா அது போய் பிளட்டோட இதுவாகிறதுக்கு ஓடி ஓடி இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடி ஓடி வருவாரு அப்படின்னு.
முசு முசுன்னு ஓடுவார் ஓடுவார். ஏன்னு கேட்டேன், அது உள்ளே போய் அடையணும்ல எல்லா இடத்துக்கும். அந்த நீங்கள் அந்த ஒரு இங்கே ஒரு தடுப்பூசி போடுவாங்கல்ல, தடுப்பூசி போட்டால் உள்ளுக்குள்ளே அப்படியே போகணும்ல, அது போகணும்ல.
ம். ஆமா சார், டெஸ்டிங்க்கு போடுவாங்க.
அது மாதிரி அவன் வந்து இப்படி பண்ணால் உடம்பெல்லாம் அவன் வந்து தான் வந்து இந்த இந்த காட்டில் நான் ஆரோக்கியமாக இருக்கணும்னா இது எனக்கு ரொம்ப முக்கியம்தான்.
சேத்துக்குழி வந்து பயங்கரமான பிரில்லியன்ட், நிறைய பேச மாட்டார், பயங்கரமா அப்சர்வ் பண்ணுவாரு. அதை அப்சர்வ் பண்ணி இவருக்கு சொல்ற ஒரு விஷயம்தான், சேத்துக்குழி இல்லைன்னா வீரப்பன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருந்திருக்குமா அப்படிங்கிறதே ஒரு ஒரு டவுட் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்க பேசியிருப்பாங்க. அண்ட் கடைசியில வரைக்கும் அவ்வளோ அவரை காப்பாத்தி காப்பாத்தி கொண்டு போனாரு. இப்ப நம்ம போலீஸ் சோர்ஸ்ல அந்த குக்கூன்ல சொல்லும் போது கூட அந்த குண்டு அடிக்கும் போது கூட அத்தனை குண்டும் சேத்துக்குழி மேலதான் விழுந்தது, அவர் போய் அவ்வளவு அரணா காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரோட பிரில்லியன்ட் நீங்க நேர்லயே பார்த்திருக்கீங்க, எப்படி சார் அவர் ரியாக்ட் பண்ணுவாரு?
இது இந்த கூனில் இந்த அவர்லாம் அரணா இருந்து காப்பாற்றினா அதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு வீரப்பன் கேங்கில் இருக்கிற என்சைக்ளோபீடியா. என்னுடைய பெட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு போர்வை கட்டியிருப்போம்.
இடம் தெரியக்கூடாது.
இடம் தெரியக்கூடாது, இல்லை அந்த மரம் தெரியக்கூடாது. பெரிய குரூப் அப்போல்லாம் கிடையாதுங்க. அவனை மாநாடு நடத்திட்டு இருந்தான். அவன் கூட எப்பயுமே 10லேருந்து 11 12 பேர் தான் இருப்பான்.
என்னதான் நீங்க வீரப்பன் சொன்னீங்கனாலும் இப்ப சேத்துக்குழி பத்தி சொல்லும் போதும் எக்ஸென்ட்ரிக் எந்த டைம்ல என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ அப்போ உள்ள போகும்போது சம்டைம்ஸ் உங்களுக்கே கூட அது எதிர்வினையாக கூட முடியலாம், உங்களையே அங்க வந்து வேற மாதிரி முடிக்கிறதுக்கு கூட இருக்கலாம். அப்போ வெளியில ஏதாவது நீங்க சொல்லிட்டு போவீங்க.